அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மறைந்த புதன் நிறைந்த கல்வி என்பது ஜோதிட வாக்கு. புத பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே இருந்தால் அது மறைந்த புதன் எனப்படுகிறது. புத பகவான் லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே இருந்தாலும் அது மறைந்த புதன் எனப்படுகிறது. புத பகவான் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அது மறைந்த புதன் எனப்படுகிறது. புத பகவான் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே இருந்தால் அதுவும் கூட மறைந்த புதன் எனப்படுகிறது. ஆனாலும் இந்த 3ஆம் இடத்தை தவிர லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த புதன் மறைந்த புதன் எனப்படுகிறது. அவ்வாறு மறைந்த புதனாக இருக்க பிறந்தவர்கள் அவர்கள் நிறைந்த கல்வி, கல்வி ஞானம் உள்ளவராக இருப்பார். எந்த ஒரு கல்வியையும் எளிதாக கற்றுக்கொள்வார்கள். எந்த ஒரு பாடத்தையும் எளிதாக புரிந்து கொள்வார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவருக்கு பலமுறை சொல்ல வேண்டியதில்லை. ஒரு முறை எடுத்து சொன்னாலே அவர் அதனுடைய பொருளை, ஆழ்ந்த கருத்தை நல்ல துல்லியமாக, நல்ல சிறப்பான முறையிலே அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலோ அல்லது இல்லை 8ஆம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ புத பகவான் இருந்தால் மறைந்த புதன் நிறைந்த கல்வி என்ற வகையிலே. அதிலும் குறிப்பாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அது சிறப்பான மறைவு ஸ்தானம் எனப்படுகிறது. அவ்வாறு லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே இருப்பது அவருக்கு ஞானம், சிறப்பான கல்வி ஞானத்தை கொடுப்பதாகும். சிலர் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டால் அதனுடைய மேலோட்டமான சூப்பர்ஃபிஷியல் மீனிங் அதை மட்டும் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் உடனே மறந்து விடுவார்கள். அதனுடைய மேலோட்டமான பொருளை மட்டும் புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு அதை உடனடியாக மறந்து விடுவார்கள். ஆனால் சிலர் தான் கேள்விப்பட்ட, தனக்கு சொல்லப்பட்ட கருத்தினை புரிந்து, அறிந்து, அதை ஆராய்ந்து, தெளிந்து, அதனுடைய ஆழ் பொருள் என்ன, உள் அர்த்தம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து, ஆராய்ச்சி செய்து, தன்னுடைய மனதிலே, ஆழ் மனதிலே நல்ல ஆழமாக இருத்தி நிறுத்தி வைத்துக் கொள்வார்கள்.
அது என்றென்றும் அவருடைய மனதிலே நிலைத்து நிற்கும். எப்போதும் தான் அறிந்த அந்த விஷயத்தை ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து தன் ஆழ் மனதிலே இருத்துக் கொள்வதனாலே அது என்றென்றும் அவர் மனதிலிருந்து நீங்காது. மேலும் அவ்வாறு தான் அறிந்து புரிந்து தெரிந்து தன் மனதிலே இருத்திக் கொண்ட அந்த செய்தியை, அந்த பாடத்தை, அந்த கருத்தினை அவர் தனக்குள்ளேயே போட்டு ஆராய்ச்சி செய்வார். இந்த பொருள், இந்த வார்த்தை எதற்காக இவ்வாறு, இந்த கருத்து எப்படி ஏற்பட்டது, இந்த கருத்தினுடைய அர்த்தம் என்ன, இந்த கருத்து தேவைதானா, இந்த கருத்தை நாம் வெளியே சொல்லலாமா, இந்த கருத்தை நாம் இங்கே பயன்படுத்தலாமா, எங்கே பயன்படுத்த வேண்டும், எங்கே பயன்படுத்தக்கூடாது என்று ஆராய்ந்து பார்ப்பார் தன் மனதிற்குள்ளேயே. அவ்வாறு பகுப்பாய்வு திறன் அந்த ஜாதகருக்கு உண்டு. லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தான் கற்றவற்றை, தான் தெரிந்து கொண்டவற்றை தன் மனதிற்குள்ளேயே ஆராய்ச்சி செய்து அவற்றை பகுப்பாய்வு செய்வார். ஆராய்ச்சி மனப்பான்மை மிக்கவராக இருப்பார். லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், புத பகவான் இருந்தால். புதன் கல்விகாரகன், ஞானகாரகன், வாக்குக்காரகனும் கூட, ஜோதிடக்காரகனும் கூட, ஆழ்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவனும் கூட. ஆகவே அப்படிப்பட்ட புத பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அவர் பகுப்பாய்வு திறன், ஆராய்ச்சி திறன் கொண்டவராக இருப்பார். அறிவியலிலே புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து ஆராய்ச்சி செய்து புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுத்தவர்களுக்கெல்லாம் எல்லோருக்குமே அவ்வாறு புதன் லக்னத்திற்கு 12 மறைந்து இருந்த காரணம்தான். அவ்வாறு லக்னத்திற்கு 12 புத பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அவ்வாறு பகுப்பாய்வு ஆய்வு திறன் இருக்கும், ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். எதையும் உடனடியாக நம்பிவிட மாட்டார்கள், எதையும் நம்பாமல் விடமாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு பொருளையும், எந்த ஒரு கருத்தையும் அலட்சியம் செய்யவும் மாட்டார்கள். தனக்கு சொல்லப்பட்ட கருத்தினை, செய்தியினை அவர்கள் அலட்சியம் செய்ய மாட்டார்கள், அதை உடனடியே நம்பவும் மாட்டார்கள். அதை தான் வாங்கி தானே அதை ஆராய்ச்சி செய்து அதனுடைய உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அதை நம்புவார்கள், அதை தன் மனதிற்குள்ளே வைத்துக் கொள்வார்கள். அவ்வாறு இந்த பகுப்பாய்வு மிக்க இவர்களுக்கு உணர்ச்சி மேலோட்டமும் அதிகமாக இருக்கும். எதிலும் உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருக்க அந்த பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி மேலோட்டம் அதிகமாக இருக்கும். உள் உணர்வு அதிகமாக உண்டு. தன் ஆழ் மனதிலே தன்னுடைய ஆத்மார்த்தமாக தனக்கு உள்ளக்கூடிய, தனக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகளை தனக்கு இயல்பாக உண்டாகக்கூடிய உணர்வுகளை அவற்றையும் ஆராய்ச்சி செய்வார். தான் அறிந்தவற்றை, கேட்டவற்றை, கற்றவற்றை ஆராய்ச்சி செய்வார். அதுபோக இயல்பாகவே தன் மனதிற்குள்ளேயே, தன் ஆழ் மனதிற்குள்ளேயே இயற்கையாகவே அவருக்கு தோன்றக்கூடிய சில உணர்வுகளை அவர்கள் ஆராய்ச்சி செய்வார்கள். அந்த உணர்ச்சிகளை உணர்ந்து அவற்றை ஆராய்ந்து பார்ப்பார்கள். அதற்கு காரணமே இன்றி இவர்களுக்கு அவ்வாறு செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு தலைவலி வந்துவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் அப்படியே வைத்துக்கொண்டால் அது என்ன, ஏது, எப்படி, அதை புரிந்து கொள்ள முடியவில்லையே, தெரிந்து கொள்ள வழி இல்லையே என்று அவர் மனம் தவித்து கொண்டே இருக்கும். கேள்விப்பட்ட ஒரு செய்தியை, ஒரு கருத்தினை ஆராயாமல் இருந்தால் அவர்களுக்கு மனம் பொறுக்காது. அதனாலே அவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம். தான் அறிந்த செய்தியை, அது சம்பந்தமான மேற்கொண்ட பல காரியங்களை, அது தொடர்பான சில விஷயங்களை எங்கு கிடைக்கும் எங்கு அலைந்து திரிந்து அது சம்பந்தமான விஷயங்களை ஆராய்ச்சி செய்வதற்காக தேடி திரிந்து அலைவார்கள். அவ்வாறு அதற்கு சம்பந்தமான பொருள்களை, கருத்துக்களை தேடி திரிந்து எதிர்பார்ப்புகளோடு திரிவார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனாலே அவருக்கு பல பாதிப்புகள் உண்டாகும். இவ்வாறாக லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அவருக்கு உள்ளுணர்வு, ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகமாக உண்டு. அதன் பொருட்டு அவருக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி மிக்கவராக இருப்பார். அந்த உணர்ச்சி அதிகமாக இருப்பதனாலே, அதன் பொருட்டு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனாலே, அதன் பொருட்டு அவருக்கு பாதிப்புகளும் ஏற்படலாம். தான் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் ஏமாந்து போகக்கூடிய மனப்பான்மையிலே மன விரக்தியும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அவருக்கு பகுப்பாய்வு திறன் உண்டு, ஆராய்ச்சி மனப்பான்மை உண்டு, தன் உள் உணர்வுகளை ஆராயக்கூடிய மனப்பான்மை உண்டு. தன்னுடைய உணர்வுகளுக்கு ஏற்ற எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து அவை கிடைக்கவில்லை என்றால் அதன் பொருட்டு பல பாதிப்புகளுக்கும் ஆளாவார். இவ்வாறாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் பகுப்பாய்வு திறன், கேள்வி திறன், வாக்கு திறன் ஆகிய கொண்டவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.